அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, இந்திய தாய்க்கு வணக்கம் தெரிவிக்கும் சொல் வந்தே மாதரம். ஒன்று, மேலிருந்து கீழ். பொன்னியின் செல்வன் நாவலில் இடம்பெறும் முக்கியமான கதாபாத்திரம் வாயிற்கு வந்தியத்தேவன். வ இன் தி ய தேவன். பதிமூணு பனிரெண்டு, இடமிருந்து வலம். அரக்கர் எதிரானவர். அரக்கருக்கு எதிரானவர் தே இருக்கு தேவர், தேவர்கள். இரண்டு, மேலிருந்து கீழ். தொலைத்த இடத்தில் டேஷ். தொலைத்த இடத்தில் தான் எதையும் தேடணும். தே இருக்கு டூ மட்டும்தான் போடணும். எட் ஐந்து ஐந்து இடமிருந்து வலம். கப்பம் வேறொரு சொல். திரை. தீ இருக்கு ரை தான் போடணும். திரை. அப்புறம் நான்கு, இடமிருந்து வலம். ஆளுநர் ஆங்கிலத்தில். ஆளுநருக்கு ஆங்கிலம் கவர்னர். க கவர்னர். ஏழு, வலம் இருந்து இடம். சாப்பிடத் தூண்டும் உணர்வு. சாப்பிடத் தூண்டும் உணர்வு பசி. ப சி. பத்து, கீழிருந்து மேல். நிகழ்வு. நிகழ்வு அப்படின்னா ப வ இம் இருக்கு சம்பவம். ச இம் சம்பவம். எட்டு, இடமிருந்து வலம். மருத்துவம். மருத்துவம் வைத்தியம். வை தி இம் இம் இருக்கு வைத்தியம். மூன்று, மேலிருந்து கீழ். வெளியில் தெரியாதது. வெளியில் தெரியாதது ரகசியா இருக்கு இம்மு மட்டும்தான் போடணும். ரகசியம். வெளியில் தெரியாதது ரகசியம். ஆறு, மேலிருந்து கீழ். சிப்பிக்குள் விளைந்தது. சிப்பிக்குள் என்ன விளையும்? முத்து. இத்து இருக்கு ரெண்டாவது எழுத்து மூ இத்து முத்து.
அப்புறம் ஒன்பது கீழிருந்து மேல். வாழ்க டேஸ் வாழ்த்துச் சொல். வாழ்க வளர்க. வ ல இர் க வளர்க. ஒன்பது வலம் இருந்து இடம். அடிபட்ட இடத்தில் டேஸ் இட்டது. அடிபட்ட இடத்தில் டேஸ் இட்டது. வலித்தது. வாய் இருக்கு, லீ தான் போடணும். வலித்தது. பதினான்கு இடமிருந்து வலம். கல்வி கற்காதவன். கல்வி கற்காதவன் கல்லாதவன். க இல் த வ இன் கல்லாதவன். அப்புறம் பதினொன்று வலம் இருந்து இடம். அழகான வசீகரமான தோற்றம். சாய் இருக்கு, இம் இருக்கு, அம்சம். ஆ இம் அம்சம். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். பதினொன்று கீழிருந்து மேல். பிரபல குத்துச்சண்டை வீரர் பெயரின் பின்பாதி. அலி, முகமது அலி. அதுக்கப்புறம் பதிமூணு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதிமூணு. தைப்பூசத்தன்று முருகனுக்கு டேஷ் அபிஷேகம் சிறப்பாக நடந்தது. லா இருக்கு, பா தான் போடணும். பாலாபிஷேகம். பா. இருபது கீழிருந்து மேல். மாணவர். மாணவர். மாணாக்கர். மா ந இக் க இர் மாணாக்கர். பதினாறு இடமிருந்து வலம். சிவபெருமானின் வேறொரு பெயர். க இருக்கு, என் இருக்கு. சொக்கன். சோ இக் க இன் சொக்கன். இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். பதினாறு கீழிருந்து மேல். வார்த்தை சொல்லு. வார்த்தைன்னா சொல்லு. பதினேழு இடமிருந்து வலம். நகைச்சுவை நடிகர் தங்கவேலுவின் அடைமொழி முற்றுப்பெறவில்லை. டனா நான் இருக்கு, டனா டா மட்டும்தான் போடணும். இரு முற்றுப்பெறவில்லை டனா. பதினைந்து மேலிருந்து கீழ். பானை வடிவில் ஒரு இசைக்கருவி. பானை வடிவில் ஒரு இசைக்கருவினா கா இருக்கு, டா இருக்கு. கடம். கட இம்மு தான் போடணும். அப்புறம் பத்தொம்போது இடமிருந்து வலம். கிராமப்புற பாடல். கிராமப்புற பாடல் இம்மா இருக்கு. தே இம்மா இங்கு தெம்மாங்கு. தே இம்மா இங்கு தெம்மாங்கு. பதினெட்டு இடமிருந்து வலம். விலை இல்லாதது பேச்சு வழக்கில் ஓசி. ஓசிக்கு இலவசம். இலவசம்.
இ ல வ ச இம் இலவசம். அப்புறம் இருபத்தி ஒன்று கீ இடமிருந்து வலம். அண்ணன் தங்கையின் அன்பான உறவுக்கு உதாரணமாக திரைப்படம் டேஷ் மலர். அண்ணன் தங்கை பாசமலர். பா ச பாசமலர். அப்போ கீழிருந்து மேல் இருபத்தி ஒன்று ஆன்சர் வந்திருக்கு. என்னன்னு பார்த்துருவோம். சிறுவன் வேறொரு சொல் டேஷ் இன் பால இன் பாலன். இருபத்தி மூணு கீழிருந்து மேல். பெரிய தட்டு, பெரிய தட்டு தாம்பாளம். தா இம் இருக்கு, பால இம் தாம்பாளம். அப்புறம் இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். பொன், பொண்ணுன்னா ச வ சவரன். ச வ ர இன் சவரன். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இடம் ஒரு தடவை செக் பண்ணிட்டோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலமிருந்து இடம் எழுதிட்டோம், மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேலும் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.